அபி தலையில அந்த நவதானியம் எல்லாத்தையுமே வச்சுட்டு கோயிலை சுத்தி வராங்க. சுத்தி வந்து அந்த பானையை அப்படியே கீழே வைக்கிறாங்க. வச்ச உடனே அவங்களுக்கு உடம்பு அப்படியே முடியவே இல்லை. எல்லாருமே பாக்குறாங்க. அபி உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி பாட்டி எல்லாருமே பதட்டமா கேக்குறாங்க. இல்ல அவ நடந்து வரும்போது அவ வர பாதையில எல்லாம் சின்ன சின்ன முள்ளு இருந்தது, அபி காலை குத்திடுச்சு. அப்ப கூட அபி அந்த வேண்டுதலை நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு ரத்தம் சொட்ட சொட்ட அப்படியே வந்தா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்றாங்க. அதை கேட்டோடனே அஞ்சலி அப்படியே ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. அனு நீ போயிட்டு ஒரு மருந்து கொண்டு வந்து காலில் போடு, ரொம்ப ரத்தம் வருது போ அப்படின்னு சொல்றாங்க. அணுவும் போயிட்டு மருந்து கொண்டு வந்து போடுறாங்க. இங்க பாருமா, நீ அந்த நவதானியம் எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்கல்ல, அதை அப்படியே எடுத்து அந்த இடம் மேல வைப்போ அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோடனே அப்படியே அபி போயிட்டு அந்த நவதானியம் எல்லாத்தையுமே அந்த தராசு மேல கொட்டுறாங்க. கொட்டினோடனே எல்லாருமே அப்படியே ஆவலா பாக்குறாங்க. எப்படியாவது தராசு கீழே இறக்கிடுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பாக்குறாங்க. அப்ப கூட தராசு இறங்கவே இல்லை. அதை பார்த்தோன்னே எல்லாருமே அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. என்னம்மா இது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பாட்டி அவ்வளோ டென்ஷன் ஆகுறாங்க. முரளி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. கண்டிப்பா அந்த வேண்டுதல் நிறைவேறாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சந்தோஷமா முரளி ரெண்டு பேருமே சிரிச்சிட்டு இருக்காங்க. சுந்தரியும் சிரிச்சிட்டு இருக்காங்க. பாட்டி சாமி கிட்ட வேண்டிக்கிறாங்க. என்னம்மா இது, அவங்க அம்மா வந்து வேண்டிக்கினது, இதை எப்படியாவது நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு நான் வந்தேன், ஆனா இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்துருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. என்ன பண்றதுனே தெரியல அபிக்கு, எப்படியாவது வேண்டுதலை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையில இருக்க வளையல் எல்லாத்தையும் கழட்டி போடுறாங்க. கழுத்துல இருக்க செயின், முருகர் டாலர் எல்லாத்தையுமே போடுறாங்க. கம்பளை கூட போடுறாங்க. அப்போ கூட அந்த தராசு இறங்கவே இல்லை. என்னம்மா இது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பயங்கரமா டென்ஷனா இருக்காங்க. அபி அப்படியே நடந்து வராங்க. வந்து சாமியை பாக்குறாங்க, பார்த்து பேசுறாங்க. என்னம்மா ஏம்மா இப்படி ஒரு கஷ்டத்தை எங்களுக்கு கொடுத்துருக்க, அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாட்டி பார்த்தீங்களா, எப்படியாவது ராகவோட அம்மாவோட ஆசையை நிறைவேற்றணும்னு நினைக்கிறாங்க, ஏன் நீங்க இப்படி கஷ்டத்தை கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வேண்டிக்கிறாங்க. அப்போ ஒரு நிமிஷம் சாமியார் சொன்னதை அப்படியே அபி யோசிச்சு பாக்குறாங்க. எப்படியாவது ஓ அப்போ அவர் மனசுல என்னை பத்தின தப்பான எண்ணம் இருக்கு, அதனால இந்த தாலியை கட்டி நம்ம போட்டுடலாம், ஆனா நாம நல்ல ஒரு மனைவியா தான் நடந்துக்கணும், இந்த வேண்டுதலை நிறைவேற்றணும், பாட்டியோட மனசை சரி பண்ணணும், அவங்க ரொம்ப கலங்கி போய் நின்றுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அபி வராங்க. வந்துட்டு கழுத்துல இருக்க தாலி எடுக்கிறாங்க. எடுத்த உடனே எல்லாருமே டென்ஷன் ஆகுறாங்க. வேண்டாம் அபி வேண்டாம், தாலியெல்லாம் நீ போடாத, தயவு செய்து போடாத, அது நல்லது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. அஞ்சலியும் அப்படியே கத்துறாங்க, வேண்டாம் அபி வேண்டாம் அபி, எதுவும் பண்ணாத அபி அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப கூட அபி கேட்கவே இல்லை. இல்லை நான் இந்த தாலியை போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வேண்டாம் அபி பண்ணாத அப்படின்னு ராகவும் சொல்றாரு. அப்ப கூட அபி கேட்கவே இல்லை. என்ன பண்றதுன்னே தெரியல. ஐயர்கிட்ட சொல்றாங்க, என்னப்பா இது அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை அம்மனுக்கும் அந்த பொண்ணுக்கும் போராட்டம் நடந்துட்டு இருக்கு, அதுல நான் என்னால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு ஐயர் சொல்றாரு. அந்த தாலி அப்படியே கழட்டுறாங்க. கழட்டும் போது தராசு அதுக்குள்ள கரெக்டா அப்படியே நிக்குது. அதை பார்த்தோன்னே எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. அங்க பாரு அபி, அங்க பாரு, உன்னோட வேண்டுதல் நிறைவேறிச்சு பாரு அபி, தராசு வந்து நின்னுடுச்சு பாரு அப்படின்னு சொல்றாங்க. தராசு கரெக்டா நின்னுடுச்சு, தாலி அப்படி உள்ள போட்டுக்கிறாங்க. எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
அப்போது அந்த ஐயருக்கு வந்து கூப்பிடுறாரு, இங்கே வாப்பா, நீ தானே வீட்டுக்காரர், இங்கே வா. கூப்பிட்டு அந்த பொண்ணோட அந்த மாங்கல்யத்தில் நீ ஒரு பொட்டு வை, ஏன்னா அந்த பொண்ணு எவ்வளோ போராட்டத்துக்கு அப்புறம் இந்த வேண்டுதலை நிறைவேற்றிருக்கு தெரியுமா, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. கூப்பிட்டு அதே மாதிரி ராகவ் அப்படியே ஃபீல் பண்ணி அப்படியே பொட்டு வைக்கிறாரு. அதை பார்த்தோன்னே அப்படியே முரளிக்கு கோவமாக வருது, கடுப்பாகிறாரு, அப்படியே பார்க்குறாரு, கோவமாக வருது. இந்த வேண்டுதல் நல்லபடியாக முடிஞ்சுதுமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இனிமேல் எதுவுமே இல்லை அப்படின்னு ஐயர் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே அபி ரொம்ப காலில் அடிபட்டிருக்கு, நீ போய்ட்டு ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அபியும் உள்ளே போகிறாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு ராகவ், அப்படியே பார்க்குறாரு, என்ன அபி இப்படிலாம் நீ கஷ்டப்பட்டிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணி பார்த்துட்ருக்காரு. முரளி அப்படியே வெளியே வராரு. சுந்தரியை கூப்பிடுறாரு. சுந்தரியும் வராங்க. வந்தோடனே என்னத்த வந்தோடனே போய் படுத்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கேட்குறாரு. பின்ன வேற என்ன பண்ணுறது, ஆகிற டென்ஷனுக்கு அதனால நான் போய் தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே நான் டென்ஷனில் இருக்க, நீங்கள் போய் தூங்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே கோவப்படுறாரு. என்னை என்ன பண்ண சொல்கிற, அவ ஏதோ உத்தம பத்தினி மாதிரி எல்லா கஷ்டத்தையும் தாங்கிட்டு வேண்டுதலை நிறைவேற்றுறா, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. ஆமாம் அத்தை, எனக்கு என்னவோ அந்த ராகவுக்கு அபி மேலே சாஃப்ட் கார்னர் வந்துருமான்னு ஒரு டவுட் இருக்கு அத்தை. அப்படி ஒரு விஷயம் நடக்கவே கூடாது, கண்டிப்பாக அபி நல்லவன்னு அவன் நம்பவே கூடாது அத்தை அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அபி வந்து எப்போவுமே சந்தேகத்திலேயே இருக்கணும், ராகவ் வந்து அபியை பார்த்தாலே சந்தேகப்படணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ சரி அத்தை, நீங்கள் போய் தூங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. என்ன என்னை போய் தூங்க சொல்கிற, சரி போய் தூங்கட்டுமா அப்படின்னு சொல்கிறாங்க. போங்க போங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த நாள் காலையில் சுந்தரியை கூப்பிடுறாரு முரளி. எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. போயிட்டு ஒரு சிம் கார்டை போட்டு பேசுகிறாரு. அபிக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி பேசுகிறாரு. யார் நீங்கள் அப்படின்னு அபி கேட்குறாங்க. இல்லை, நாங்கள் வந்துட்டு பொங்கலுக்கு ட்ரெஸ் எல்லாம் நிறைய டிசைன் பண்ணி ஆர்டர் பண்ணணும், அதனால் நீங்கள் நேரில் வாங்க நம்ம பேசலாம் அப்படின்னு முரளி லேடிஸ் வாய்ஸில் பேசுகிறாரு அபி கிட்ட. ஆ சரிங்க நான் வந்துடுறேன், நீங்கள் வந்துட்டு அட்ரஸ் கொடுங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அபி அட்ரஸ் எல்லாம் வாங்கிக்கிறாங்க. இன்றைக்கி எனக்கு டைம் இல்லை, நீங்கள் நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. அப்படியே சந்தோஷப்படுறாங்க. என்ன முரளி, என்ன ஏதோ ஒரு பிளான் போட்டிருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி கேட்குறாங்க. ஆமா அத்தை ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிம் கார்டை கழட்டுறாரு. எதுக்கு சிம் கார்டை கழட்டுற அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி கேட்குறாங்க. இல்லை, இந்த சிம் கார்டை நாளைக்கு போட்டு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. நான் பார்த்துக்கிறேன் அத்தை, கண்டிப்பாக அபி ராகவ் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ விட மாட்டேன், அடுத்தடுத்து என்னென்ன பிளான் பண்ணுவோம் ஒன்று ஒன்றா பண்ணிகிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி சரி ஏதாவது ஒன்று பண்ணு, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து சுந்தரி போகிறாங்க. யோசிக்கிறாரு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அபி பொட்டிக்கில் இருக்காங்க. எல்லாருக்கிட்டையுமே பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், எனக்கு ஒரு ஆர்டர் வந்திருக்கு, பெரிய ஆர்டராக இருக்குது, அந்த ஆர்டர் வந்தால் உங்கள் எல்லாருக்குமே நான் நல்லா சூப்பராக பண்ணுறேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இங்கே இருக்க இந்த சாரீ எல்லாமே நீங்கள் பேக் பண்ணி வச்சுருங்க, இன்னொருத்தவங்க வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க, நான் எனக்கு வேலை இருக்குது, நான் வெளியே போகிறேன் அப்படின்னு நான் சொல்லிட்டு அபி அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்படியே முரளி யோசிக்கிறாரு, என்ன பண்ணலாம், இந்த அபி நம்ம சந்தோஷமாக வாழ விடக்கூடாது, என்ன பண்ணலாம். சரி விக்னேஷை ஃபோன் பண்ணி அதே இடத்துக்கு வர வச்சிடலாம், அபியும் வர வச்சிடலாம், ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படியே ஒரு ரூம்குள்ளே வச்சு மூடிடலாம். அப்போ தான் ராகவ் வந்து திறந்து பார்த்தோன்னே சந்தேகப்படுவான்.
அப்போ சந்தேகம் வந்தால் மட்டும்தான் அபி மேலே இருக்க அந்த நல்ல எண்ணம் போயிடும், எப்பவும் போல அவன் கோவமாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே யோசிக்கிறாரு. அதே மாதிரி அபியை வர சொல்கிறாரு. அவங்களும் ஒரு வீட்டுக்கு வராங்க. வந்தவொடனே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அவங்கள பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அங்கே விக்னேஷும் வராரு. விக்னேஷை பார்த்தோன்னே அபி சொல்கிறாங்க, என்ன நீங்களும் இங்கே வந்திருக்கீங்க? இல்லை இங்கே எனக்கு வந்து ஆர்டர் கொடுக்குறதுன்னு தான் வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து ஹாலில் கீழே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் மாடியில் ஒரு சத்தம் கேட்குது. என்ன இது, யாரோ கத்துற சத்தம் கேட்குதே மாடியில் அப்படின்னு சொல்லிட்டு அபி விக்னேஷ் ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே ஓடுறாங்க. மாடியில் அப்படியே ஓடுறாங்க. ஓடி போயிட்டு மேலே பார்க்குறாங்க, என்ன இது எந்த சத்தமே கேட்கலையா அப்படின்னு சொல்லிட்டு. என்ன இது கதவு திடீர்னு லாக் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கதவை தட்டுறாங்க. ஐயோ யார் இது லாக் பண்ணது, நாங்கள் ரெண்டு பேரும் உள்ளே இருக்கோம், யார் லாக் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கதவை தட்டுறாங்க. அப்படியே தட்டுறாங்க, ஆனால் திறக்கவே இல்லை. என்ன இது, யாரோ நம்ம ரெண்டு பேரும் உள்ளே வச்சுட்டு லாக் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அப்படி டென்ஷனாக பார்க்குறாங்க. பார்த்தா அங்கே யாரோ நிற்கிறாங்க. அதை பார்த்த உடனே அப்படியே அபி பயங்கரமாக அப்படியே ஒரு மாதிரி அதிர்ச்சியாக அப்படியே பார்க்குறாங்க. என்ன அபி, நீயும் ராகவும் சேர்ந்து ஒன்றா வாழ விட்டுருவேனா என்ன? அவ்வளோ முக்கியமாக நீ அந்த வேண்டுதலை நிறைவேற்றினல்ல, விடவே மாட்டேன், உனக்கு இருக்கு பாரு. விக்னேஷும் ஒன்னையும் சேர்த்து வச்சு ராகவ் பார்த்து சந்தேகப்பட்டு என்ன நடக்க போகுதுன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் வாய்ஸில் அப்படியே பேசிட்டு சந்தோஷமாக வராரு. வந்த உடனே அங்கே சுந்தரி கேட்குறாங்க, என்ன நீ போன எல்லாமே சரி பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ நீங்கள் சொன்னது எல்லாமே நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன சொன்னேன், நீங்கள் தானே எனக்கு ஐடியா கொடுத்தீங்க, எப்படியாவது அபி மேலே சந்தேகம் வரணும் ராகவுக்குன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. எல்லாத்த நீங்கள் சொன்னதை நான் எடுத்துக்கிட்டேன், எப்படியாவது அபியை மாட்டி விடணும்னு சொல்லிட்டு அபி விக்னேஷ் ரெண்டு பேரும் ஃபோன் பண்ணி ஒரே இடத்துக்கு வர வச்சு ரூம்குள்ளே வச்சு லாக் பண்ணிட்டேன். அப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன் அத்தை, எல்லாத்தையும் உடனே சொல்லிட்டா உங்களுக்கு அந்த ஆர்வம் இருக்காது அப்படின்னு சொல்கிறாரு முரளி. ஏன் முரளி இப்படி பண்ணிட்டு இருக்க, எதையுமே பாதியிலே சொல்லாமல் போகிற, ஒரு மாதிரி எனக்கு பதட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க அத்தை, நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க, மீதியெல்லாம் நான் நாளைக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. இவன் வேற கடுப்பேற்றிட்டு இருக்கான், ஏதாவது ஒன்று ஒழுங்காக சொல்கிறானா இப்போது நான் தலையை பிச்சுக்கிற மாதிரி இருக்கும் எனக்கு, எதுவுமே செய்ய தோணாது, இதே ஞாபகமாகவே இருக்கும், என்ன நடந்தது என்ன நடந்ததுன்னு எதுவுமே சொல்லாமல் சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சுந்தரி உள்ளே போய் கடுப்பாக்குறாங்க. அப்படியே வந்துட்டு உட்காந்துட்டு படிச்சுட்டு இருக்காங்க. அனு பார்த்தோன்னே இன்னும் டென்ஷன் ஆகுது. இவ வேற எப்போ பார்த்தாலும் புக் எடுத்து வச்சு படிச்சுக்கிட்டே இருக்கா, இவளை படிக்கவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கோவப்படுறாங்க. இங்கே பாரு எனக்கு ரொம்ப முடியல, நீ போயிட்டு ஒரு டீ போட்டு கொண்டு வா போ அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரிங்க அத்தா நான் போயிட்டு கொண்டு வரேன் அப்படின்னு அனு போயிட்டு ஒரு டீ போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அடுத்தது என்ன, எல்லா வேலையும் செஞ்சிட்டியா சமைச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ இன்னும் பண்ணணும், கொஞ்சம் வேலை இருக்குது, போ போ போய் அந்த வேலையை பாரு, எப்போ பார்த்தாலும் புக் எடுத்து வச்சிட்ருக்க போ அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரிங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிட்டு எல்லா வேலையுமே பண்ணிகிட்ருக்காங்க. அபியோட அம்மா அப்பா அத்தை மூணு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்களா என்ன நடந்ததுன்னு, அப்பாப்பா எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி அப்படியே அவ்வளோ கஷ்டமாக இருந்தது தெரியுமா. துலாபாரன்றது ஒரு சாதாரண விஷயம் தானே, எடுத்து எடைக்கெடை வச்சா இறங்கிடும் அவ்வளோதான். இது வரைக்கும் நான் அப்படி தான் பார்த்துருக்கேன், ஆனால் இந்த மாதிரிலாம் நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அத்தை சொல்கிறாங்க.
எனக்கும் அதான் சந்தேகமாகவே இருக்குது. இதுன்னு இவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுத்துருக்கு அந்த சாமி, எல்லாத்தையும் வச்சும் இறங்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா சொல்கிறாங்க. இல்லைக்கா இல்லை, இதில் நிறைய விஷயம் இருக்குக்கா, சாமியோட மனசு குளிரணும், அப்போ தான் அந்த எடை இறங்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இவ்வளோ விஷயம் இருக்காடா? ஆனால் அபி பாவம் பார்த்தீங்க எவ்வளோ கஷ்டப்பட்டா, அதுவும் முள்ளெல்லாம் காலெல்லாம் குத்திடுச்சு, என்னவோ காலெல்லாம் எரியுதுன்னு சொன்னால் பாவமாக இருந்துச்சு எனக்கு பார்க்கவே அப்படின்னு அவங்க அத்தை சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் அபி ஏதோ கஷ்டப்பட்டது அந்த வேண்டுதலை நிறைவேற்றிட்டா, அதில் தான் அவ்வளோ சந்தோஷம் இருந்தது அப்படின்னு அபியோட அம்மா அப்பா எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. சரி கொஞ்ச நேரம் கழிச்சு நீ அபிக்கு ஃபோன் பண்ணி கேளு கால் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, இல்லைனா வீட்டுக்கு வர சொல்லு, வந்து ஒரு 2 நாள் இருந்துட்டு போக சொல்லு அப்படின்னு அவங்க அத்தை சொல்கிறாங்க. ஆ சரி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்கிறாரு. எனக்கு நல்ல மாப்பிள்ளை கிடச்சிருக்காரு, தங்கமான மாப்பிள்ளை, அதுக்கு தகுந்த மாதிரி என் பொண்ணும் விட்டு கொடுத்து வாழறா, அவங்க வீட்டை தன்னோட வீட்டாவே அவன் நினைக்கிறா, அதனால தான் அந்த வேண்டுதலை கரெக்டாக அவ்வளோ கஷ்டப்பட்டு அவன் முடிச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்கிறாரு. ஆமாம் ஆமாம், உனக்கு என்ன தெரியும் அங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு, ஒன்னி நினைக்கிற மாதிரி ஒன்றும் உன் மாப்பிள்ளை ஒன்றும் நல்லவரெல்லாம் கிடையாது, அபியை பிரியணும், சீக்கிரமாக வந்துட்டு வீட்டுக்கு அனுப்பணும் அப்படி தான் நினைக்கிறாரு. ஆனால் இதெல்லாம் உனக்கு எதுவுமே தெரியாது, அதனால நீ பேசிகிட்டு இருக்க. என் மனசு முழுக்க அவ்வளோ கஷ்டத்தை நான் வச்சிட்ருக்கேன், எப்படி அது ராகவை பார்த்து அபி கூட சேர்ந்து வாழ சொல்லி 2 பேரும் நான் சேர்த்து வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை யோசிச்சுட்டு இருக்காங்க. அக்கா எனக்கு ஒரு டவுட்டாகவே இருக்குது, எப்போ பார்த்தாலும் நீ ஏதாவது ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டு தான் இருக்க, சொல்லு என்னத்தை யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, சும்மா சாதாரணமாக தான் யோசிச்சுட்டு இருக்கேன். அந்த கோயிலில் நடந்தது அப்படியே ஒரு மாதிரி மைண்டில் ஓடிட்டே இருக்குது, அதே விஷயம் தான் நான் நினச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிக்கா சரி அப்படின்னு சொல்கிறாரு. வீட்டில் பாட்டி அஞ்சலி எல்லாருமே ஹாலில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பாட்டி கேட்குறாங்க, எங்கே அபி எங்கே அப்படின்னு சொல்லிட்டு அனு கிட்ட கேட்குறாங்க. இல்லை அவள் பொட்டிக்கு போயிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. எதுக்காக அபி போனா, அவள் கால் சரியில்லைல்ல, ஒரு 2 டேஸ் வீட்டில் இருந்துட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் போகலாம்ல அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை அவளுக்கு கொஞ்சம் ஆர்டர்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் கரெக்டாக கொடுக்கணும், அதனால தான் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா அப்படின்னு அனு சொல்கிறாங்க. அவள் எப்போவுமே எல்லா கஷ்டத்தையும் தாங்கிட்டு வேலை செய்கிறாள், என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, அங்கே தாலியே கழட்ட தோணிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. ஆமாம் எனக்கே ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது, என்ன சொல்கிறதுனே தெரியல. அந்த இடத்துல அபி அந்த காலில் அவ்வளோ ரத்தம் ஊற்ற ஊற்ற எல்லாமே பண்ணது. இந்த துலாபாரம் நல்லபடியாக முடிஞ்சதுக்கு காரணமே அபி தான் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இது நல்லபடியாக முடிச்சு கொடுத்தா, அவள் இந்த வீட்டுக்கு கிடைச்ச ஒரு வாரம் இந்த வீட்டோட மகாலட்சுமி அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே முரளிக்கும் சுந்தரிக்கும் கடுப்பாக இருக்குது. அப்படியே பார்க்குறாங்க நக்கலா, இது வேற முதல்ல இந்த கிழவியை போட்டு தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு முரளி. கோவமாக வருது. எப்போ பார்த்தாலும் அபி ராகவ் அவங்க 2 பேரை பற்றி மட்டும்தான் பேசுறது, அப்படியே புகழ்ந்து தள்ளுறது என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக பார்க்குறாரு. அணுவும் அப்படியே பார்க்குறாங்க. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, இங்கே பாருமா, அபி வீட்டுக்கு வந்தோடனே நீ சொல்லு, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் போக சொல்லு சரியா, அது அப்படியே ஒரு மாதிரி நடந்துகிட்டே இருந்தால் கால் வந்து அதிகமாக வலி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் கண்டிப்பாக சொல்கிறேன் பாட்டி அப்படின்னு அனு சொல்கிறாங்க.
ஏன் இதில் என்ன இருக்குது, அவளுக்கு ஓகே, அதனால அவள் வேலைக்கு போகிறா, நீங்கள் எதுக்காக இதெல்லாம் போக வேணாம்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படி பாட்டிக்கு கோவமாக வருது. ஏன் சுந்தரி நீ திருந்தவே மாட்டியா, எத்தனை வாட்டி உங்ககிட்ட நான் சொல்கிறது, எப்போ பார்த்தாலும் யாருக்குமே எந்த நல்லதுமே நீ நினைக்கவே மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவப்படுறாங்க. அதை கேட்டோன்னே அப்படி சுந்தரிக்கு கோவமாக வருது. நான் என்ன சொன்னேன், அவ ஏதோ வேலைக்கு போட்டோன்னா அதுக்கு என்ன இதுக்கு திட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக எழுந்து உள்ளே போகிறாங்க. இவ எப்பவுமே இப்படி தான் பண்ணிட்டு இருக்கா, இவளுக்கு வேற வேலையே கிடையாது, யாரையும் இவ நிம்மதியாக இருக்கவே விட மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரியோட வீட்டுக்கார் சொல்கிறாரு. சரிப்பா உன்னை ஏதோ உன்னோட பிஸ்னஸ் எல்லாம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. ஆ எல்லாம் நல்லா தான் போயிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க. அஞ்சலி நீ வந்துட்டு செக்கிங் போனியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ போயிட்டு வந்தேன் பாட்டி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் நல்லா தான் இருக்குது, பாப்பாலாம் நல்லா தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, ஆனால் வாக்கிங் போக சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. உடனே முரளி சொல்கிறாரு, நான் தான் உங்களை வாக்கிங் டெய்லி கூட்டிகிட்டு போகிறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, நீங்கள் தான் என்னை சூப்பராக பார்த்துக்கிறீங்கல்ல, எனக்கு என்ன கவலை இருக்குது, நல்லா பார்த்துக்கிறாரு, இவர் சூப்பராக இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே பாட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதுக்கு முன்னாடி உன் வீட்டுக்காரர் உன் கூட இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு நீ ரொம்ப வருத்தப்பட்ட, இப்போ பாத்தியா நீ மாசமானோடனே உன் வீட்டுக்காரர் உன் கூடவே வந்து சேர்ந்துட்டாரு, இப்போ எல்லாமே பார்த்து பார்த்து கவனிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. ஆமாம் பாட்டி, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எனக்கு இதுக்கு முன்னாடி அப்படி தான் இருந்தது, எப்போ வருவார் எப்போ வருவார் சொல்லிட்டு, இப்போ என் கூடவே இருக்கார், எனக்கு தேவையானதெல்லாம் செய்யும் போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கானா, குழந்தையும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. சரிம்மா சரி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அப்படி எழுந்து உள்ளே போகிறாங்க. உள்ள அஞ்சலி அப்படி எழுந்து உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே பின்னாடியே முரளியும் போகிறாரு. என்னங்க நீங்கள் என்ன சூப்பராக தானே பார்த்துக்கிறீங்க அப்படின்னு அஞ்சலி கேட்குறாங்க. ஆ இதில் என்னங்க சந்தேகமாக இருக்குது, ஒன்றுமே கிடையாது, நான் உங்களை நல்லா தான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப ரொமான்ஸாக பேசிகிட்டு இருக்காங்க. அனு வீட்டில் இருக்காங்க. அப்போ அனுவோட அப்பா ஃபோன் பண்ணுறாரு. அட்டன் பண்ணி அனு பேசுகிறாங்க. எங்கம்மா அபிக்கு ஃபோன் பண்ண அபி எடுக்கவே இல்லை அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. அப்படியா, அவள் ஏதோ போட்டிக்கு போயிருக்கா அதான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதாவது வேலையாக இருந்திருப்பா அதான் எடுக்கலை அப்படின்னு அனு சொல்கிறாங்க. இல்லை காலில் அடிபட்டிருக்கு, இப்போ எப்படி இருக்குன்னு கேட்கறதுக்கு தாம்மா ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆ ஒன்றும் இல்லை, மருந்து போட்டிருக்கோம், சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா நீ கொஞ்சம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நான் வந்துட்டு அபி அங்கே வர சொல்லவா அப்படின்னு அனு கேட்குறாங்க. இல்லை உடம்பு முடியல வந்து ஒரு 2 நாள் இருந்துட்டு போட்டோம், ஒன்றும் இல்லை, ஏன்னா கால் கொஞ்சம் சரியாகட்டும் அப்படின்னு சொல்கிறாரு. சரிப்பா அபி வரட்டும், வந்த உடனே நான் பேசுகிறேன் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அப்படியே கட் பண்ணுறாரு. என்ன டைம் ஆகுது, இன்னும் அபியை காணவே இல்லை, அதுவும் அப்பா ஃபோன் பண்ணால் கூட அபி எடுக்கவே இல்லையே அப்படின்னு அனு யோசிக்கிறாங்க. சரின்னு ஃபோன் பண்ணுறாங்க அபிக்கு. ஆனால் அபி ஃபோன் எடுக்கவே இல்லை. 2 வாட்டி 3 வாட்டி பண்ணுறாங்க, எடுக்கவே இல்லை. என்ன இது, எப்பவுமே அபி ஃபோன் எடுக்காமல் இருக்கவே மாட்டாள், எதுக்காக இவ ஃபோன் எடுக்காமல் இருக்கா, ஒன்றுமே புரியலையே, எதனா ஒன்றா ஃபோன் எடுத்து சொல்லுவாளே நான் பிஸியாக இருக்கேன்னு சொல்லிட்டு எதுவுமே சொல்லவே இல்லையே அப்படின்னு அனு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க. அங்கே வந்து ஆகாஷ் வராரு. வந்தோடனே அணுகிட்ட கேட்குறாரு, என்னங்க ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லைங்க ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க அனு. சொல்லுங்க, ஏதோ டென்ஷன் இருக்குது, சொல்லுங்க, மறைக்காம சொல்லுங்க அப்படின்னு ஆகாஷ் கேட்குறாரு. இல்லை அபி வந்து பொட்டிக் போனால் அப்பா ஃபோன் பண்ணாரா, அட்டன் பண்ணவே இல்லை, டைம் ஆகுது, இன்னும் வீட்டுக்கும் வரல. சரின்னு நான் ஃபோன் பண்ணி பார்த்தேன், அப்பயும் எடுக்கவே இல்லை, என்ன ஆச்சுன்னு தெரியல, அதான் ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது அப்படின்னு அனு சொல்கிறாங்க. இதில் என்னங்க இருக்குது, அங்கே ஏதாவது வேலை இருந்திருக்கலாம், அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து காலை பார்ப்பாங்க, பார்த்துட்டு யாரோ பண்ணியிருக்காங்கன்னு திருப்பி உங்களுக்கு கூப்பிடுவாங்க அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அனு அப்போ கூட சமாதானமே அடையலை. இல்லையே அபி வந்துட்டு ரொம்ப நேரம் ஆகுது, அப்பா எப்பயோ ஃபோன் பண்ணாரு, அப்பயும் எடுக்கலை, நான் இப்போ பண்ணியும் எடுக்கலை, ஏதோ தப்பாக இருக்கே, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுட்டே இருக்காங்க. இப்போ என்னங்க உங்களுக்கு ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கா, இருங்க நான் ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு ஆகாஷும் ஃபோன் பண்ணுறாரு. அப்பயும் அபி எடுக்கவே இல்லை. அபி கீழே ஃபோனை வச்சுட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே மாடிக்கு ஓடுறாங்க. விக்னேஷ் அபி ரெண்டு பேருமே மாடியில் ரூம்குள்ளே அப்படியே மாட்டிகிட்டு இருக்காங்க. அவங்களால ஃபோன் அட்டன் பண்ணவே முடியல. ஆகாஷ் ஃபோன் பண்ணி பார்த்துட்டு ஆமாங்க ஃபோன் எடுக்கவே இல்லையே அப்படின்னு சொல்கிறாரு. வெயிட் பண்ணி பார்க்கலாங்க, ஒரு 1 hour பார்க்கலாம், அதுக்கப்புறம் நான் வேணா போயிட்டு அணுவை போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. அது கேட்டோன்னே அனு சொல்கிறாங்க, சரிங்க நீங்கள் போய் எப்படியாவது கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க, ஏன்னா எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அனு. நீங்கள் எல்லாம் கவலையே படாதீங்க, நான் தான் இருக்கேன் அனு, இல்லை கண்டிப்பாக நான் போயிட்டு அப்படி என்ன பண்ணுறாங்க நான் பார்த்துட்டே வரேன், நேர்லேயே நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. 1 hour ஆயிடுச்சு, அப்பயும் வரவே இல்லை, இல்லை இன்னும் வரவே இல்லை, சரி நான் போயிட்டு நேர்லேயே பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் அங்கேருந்து போகிறாரு. போகும்போது அப்படியே யோசிக்கிறாரு, ஏன் எதுக்காக இவ்வளோ நேரமாக வரவே இல்லை, அதுவும் ஃபோன் பண்ணால் கூட எடுக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அப்படியே டென்ஷனாக போகிறாரு அங்கேருந்து. அணுவும் ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க, ஐயோ என்னவா இருக்கும் ஒன்றுமே புரியலையே, இந்த முரளியால் ஏதாவது பிரச்சனையாக இருக்குமா, இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரூம்குள்ளே போய் பார்க்குறாங்க. பார்த்தா அங்கே தான் இருக்கான், இவன் இங்கே தான் இருக்கான், அப்போது என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக யோசிச்சுட்டே இருக்காங்க. கடவுளே எதுவுமே ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அப்படியே பார்க்குறாங்க. அனு ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கிறத, என்ன இவ டென்ஷனாக இருக்கா, ஓ முரளியோட ஆட்டம் ஆரம்பம் ஆயிடுச்சா, சூப்பர், என்ன அபி இன்னும் வீட்டுக்கு வரலையா, அதனால தான் டென்ஷனாக இருக்காளா, அப்பா இதெல்லாம் பார்க்கும் போதே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சந்தோஷமாக போகிறாங்க. என்ன சந்தோஷமாக இருக்கீங்க அப்படின்னு முரளி கேட்குறாரு. அதுவா நீ பண்ண வேலையால தான் இன்னும் அபி வீட்டுக்கு வரலையா, ரொம்ப டென்ஷனாக இருக்கா அந்த அனு அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. ஆமாத்த ஆமாம் வரமாட்டா, கண்டிப்பாக அந்த ராகவ் கிட்ட மாட்டிட்டு கெட்ட பேர் எடுத்துட்டு வீட்டுக்கு டென்ஷனோட தான் வருவா அப்படின்னு சொல்கிறாரு. அது போதும், என்ன ஆட்டம் ஆடினா தெரியுமா அவ ஆட்டம் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது, எப்போ பார்த்தாலும் என்ன கடுப்பேற்றிட்டே இருந்தா தெரியுமா, அனு மாசமாக இருக்கா, குழந்தை பிறக்க போகுது அப்படிலாம் சொல்லி என்னை வெறுப்பேற்றி என்னை எவ்வளோ கஷ்டப்படுத்தினா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அப்படியே புலம்புறாங்க. அத்தை இங்கே வேற புலம்புறத்தை நிறுத்துங்க, நானே அங்கே என்ன நடக்க போகுதுன்னு டென்ஷனாக இருக்கேன், அந்த அபி மாட்டணும், மாட்டி கெட்ட பேர் எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. இங்கே பாரு முரளி, நீ பண்ணுற எல்லா விஷயமும் கரெக்டாக தான் இருக்கும், கண்டிப்பாக அந்த அபி மேலே ராகவுக்கு சந்தேகம் வரும், வந்து அதுக்கப்புறம் நடக்கிற பிரச்சனை கூத்து எல்லாமே நம்ம பார்க்கணும், சந்தோஷமாக இருக்கணும், அந்த அபி நிம்மதியாகவே இருக்கவே விடக்கூடாது, ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன ஆட்டம் ஆடினாலுங்க அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி கோவமாக பேசுகிறாங்க.
சரி அத்தை, எல்லாமே வெயிட் பண்ணி பார்க்கலாம், பொறுமையாக தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி சொல்கிறாரு. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சுந்தரி அப்படியே போகிறாங்க. முரளி யோசிக்கிறாரு, கண்டிப்பாக ஏதாவது நடக்கணும், விடவே கூடாது. அபி என்னை என்னென்ன பண்ண, அதுவும் எப்போ பார்த்தாலும் என்னை நக்கலாக தானே பேசிகிட்டு இருந்த, நீ என்னோட அபி, உன்னை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். உன் கூட சேர்ந்து வாழறது மட்டும்தான் என்னோட ஆசை, அதுக்காக நான் எந்த எல்லைக்கு வேணால் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே அப்படியே மைண்ட் வாய்ஸில் அப்படியே பேசிகிட்டு இருக்காரு. ஆகாஷ் போகிறாரு. போயிட்டு அபி எங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொட்டிக்கில் கேட்குறாரு. இல்லை அவங்க வந்துட்டு எங்கேயோ ஏதோ ஆர்டர் எடுக்கணும்னு சொல்லிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவங்கெல்லாம் சொல்கிறாங்க. இன்னும் வரலையா அப்படின்னு ஆகாஷ் கேட்குறாரு. இல்லையே, இன்னும் வரவே இல்லையே, நாங்கள் வந்து கடையை க்ளோஸ் பண்ணிட்டு போக போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரிங்க, நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. எங்கே போயிருப்பாங்க, ஏதாவது சொன்னாங்களா, அட்ரஸ் ஏதாவது கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் கேட்குறாரு. இல்லை, அவங்க அந்த அட்ரஸை வாங்கிட்டு எழுதிட்டு ஏதோ ஒரு ஆர்டர் எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு தான் போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் யோசிக்கிறாரு. எங்கே போயிருப்பாங்க அனு தெரியலையே, அட்ரஸ் தெரியாமல் எங்கே போய் தேடுறது, ஒன்றுமே புரியலையே, டைம் ஆச்சு, இன்னும் வீட்டுக்கே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பயங்கரமாக டென்ஷனாக இருக்காரு. சரி நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாரு. அப்போ அனு ஃபோன் பண்ணுறாங்க. என்ன அபி இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இல்லை இங்கே இல்லை, எங்கேயோ வந்துட்டு ஆர்டர் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு போகிறாங்கன்னு சொன்னாங்க, ஆனால் எங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. என்ன இப்படி சொல்கிற ஆகாஷ் அப்படின்னு சொல்லிட்டு அனு ஒரு மாதிரி டென்ஷனாக கேட்குறாங்க. நான் என்ன பண்ணுறது எனக்கு ஒன்றுமே புரியல, ஆனால் இங்கே இல்லையே, அட்ரஸும் நமக்கு தெரியாது, இந்த இடத்துல எங்கே போய் தேடுறது, எங்கேயுமே போய் அட்ரஸ் இல்லாமலாம் தேட முடியாது அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. இப்போ வெயிட் பண்ணி பார்க்கலாம், எப்படியாவது அவங்க வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் அனு கிட்ட சொல்கிறாரு.